ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி குஸ்கா செய்யலாமா? அதுவும் வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் வச்சு பிக் பீன்ஸ் ப்ளஸ் பச்சை பட்டாணி இந்த ரெண்டு காம்பினேஷன் வச்சு செஞ்சு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாஸ்மதி ரைஸ் எல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பிக் பீன்ஸ், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா அடித்து வச்சுருக்கேன். அரிசி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, தயிர், அப்புறம் மசாலா வகை ப்ளஸ் நெய். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கீ விட்டுக்கலாம். அது கூடவே ஆயில் கொஞ்சம் விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த காம்பினேஷனில் வீட்டில் செஞ்சுருக்கீங்களா? அதுவும் பிக் பீன்ஸில் செஞ்சுருக்கீங்களான்னு நீங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம பச்சை பட்டாணி அந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். பிக் பீன்ஸில் நானே இந்த ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஸோ இப்போ நம்ம எண்ணெய் நெய் சூடானதுக்கப்புறமா பிரியாணி மசாலாஸ் எல்லாமே வந்து ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற, அப்படி இல்லைன்னா அடித்து எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட கலர் வந்து லைட் ப்ரௌன், அப்படி இல்லைன்னா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி ஸ்டேஜ் வரணும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பச்சை வாசனை போய் மசாலா வந்து இந்த இஞ்சி பூண்டோட நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பவுடர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது, சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளி ரெண்டு இதையும் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் தான். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து அந்த தக்காளி வேகட்டும் மசாலாவோட. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை வாசனை போய் அந்த ஆயில் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியும், நல்லா பளபளன்னு மின்னுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் நான் வீட்டில் செஞ்சதை எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா இதெல்லாம் எதுவும் வேண்டாம். பிரியாணி அரிசி அப்படி இல்லைன்னா பாஸ்மதி பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா எதுவும் வேண்டாங்க. சிம்பிளாக வீட்டில் செஞ்சிடலாம். ஸோ தயிர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் இல்லைன்னா தேர்ட்டி செகண்ட்ஸ் அந்த மாதிரி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மூடி வச்சுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும் உங்களுக்கு, அந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எந்தளவுக்கு வந்து கன்சிஸ்டன்சி இருக்குன்னு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிக் பீன்ஸ் ப்ளஸ் பச்சை பட்டாணி இதையும் ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் வெளியே கடையில் வாங்கும்போது ஒன்றா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பட்டாணியை உரிச்சு வாங்க, இல்லை உரிச்சு வச்சுருக்கிறது வாங்க. இந்த பேக்கெட்டில் வர பட்டாணியை வாங்கிடவே வாங்கிடாதீங்க.
அதுக்கப்புறம் இந்த பிக் பீன்ஸ்க்கும் பட்டாணிக்கும் தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது ஒரு டூ மினிட்ஸ் வச்சுக்கலாம். கொஞ்சம் பயத்தோடு தான் இருந்தேன், ஏன்னா பிக் பீன்ஸ் ஆட் பண்ணும்போது எங்கே நம்ம குக்கரில் செய்கிறனால நல்லா குழஞ்சிருமோ அப்படின்னு. பட் ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா வந்தது. அட் the same time வந்து நல்லா ஹெல்தி அண்ட் நல்லாவும் இருந்தது டேஸ்ட்டு. ஸோ இப்போ தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு உப்பும் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஊற வச்சுருக்க அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க அகெயின் கொதி வர வரைக்கும். ஏன்னா உப்போட லெவல் பார்க்கணும். உப்பு பத்தலை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். இப்போ கொதிச்சு வந்துடுச்சு. உப்பை ஆட் பண்ணிவிட்டு வேணும்னா க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டுருங்க. ஏன்னா சாப்பாட்டு அரிசி இல்லையா, பிரியாணி அரிசி இல்லையா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுருங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக பொழு பொழுன்னு இவ்வளோ மணமாக இருந்தது. யூஸ்வலாக நான் வந்துட்டு அதிக பிரியாணி மசாலா யூஸ் பண்ண மாட்டேன், அது ரொம்ப பிடிக்காது எனக்கு, அதனால நான் ஆட் பண்ண மாட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. பிக் பீன்ஸில் இப்படியும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், வேறு லெவல் இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. பிக் பீன்ஸ் வாங்கினீங்கன்னா. என் குழந்த ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். அவனுக்கு தனியாக கொடுத்தோன்னா இதெல்லாம் சாப்பிட மாட்டான். பட் இந்த மாதிரி கொடுக்கும்போது அது வந்து பட்டாணி இல்லைன்னா சுண்டல் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எடுத்து எடுத்து சாப்பிட்டாரு. இது கூட நான் தயிர் பச்சடி செஞ்சுருந்தேன்.
அப்பாக்கிட்ட ரெண்டு பேருக்குமா? எஸ்.
தயிர் பச்சடி நம்மளோட குஸ்கா, எப்படி வேணால் பேர் வச்சுக்கோங்க, பட் நல்லா இருந்தது டேஸ்ட்.
எஸ்.
வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.